நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பழனி அருள்மிகு பாலதண்டாயுத சுவாமி திருக்கோவிலின் இணை ஆணையர் மாரிமுத்து அவர்கள் தலைமையில் அறுபடை ஆன்மீக பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மண்டலத்தை சேர்ந்த அறுபடை ஆன்மீக பயண பக்தர்களான இருநூற்றி ஐம்பது நபர்களை நன்முறையில் தரிசனம் செய்தனர். மேலும் ஆன்மீக பக்தர்களுக்கு அன்னதானத்தில் உணவருந்த வைத்து திருக்கோவில் இணை ஆணையர் அவர்களால் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இணை ஆணையர் மாரிமுத்து அவர்கள் தெரிவிக்கையில், தமிழ்கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகபெருமான் வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றிற்கு ஒவ்வொரு ஆண்டும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களை தரிசனத்திற்காக கட்டணமில்லாமல் இந்து சமய அறநிலையத்துறை அழைத்துச் செல்கிறது. ஆயிரம் பக்தர்களை ஐந்து கட்டமாக அறுபடை வீடுகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அழைத்து செல்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் இருநூற்றி ஐம்பது பக்தர்கள் இந்த கட்டணமில்லா பயண தரிசனத்திற்கு செல்லப்படுவார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரம் பக்தர்கள் அறுபடை வீடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பயணம் மேற்கொண்ட பக்தர்களுக்கு உணவு, தண்ணீர் உள்ளிட்ட பயணப்பை வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு அறுபடை செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.